வணக்கம் ஐயா, உட்காருங்க ஐயா. ஐயா, எங்களையும் மதிச்சு எங்கள் சேனலுக்கு லைவ் இன்டர்வியூக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
தம்பி, சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரை எல்லாரும் பார்க்கிற ஒரே சேனல் ஆதித்யா தான். ஆதித்யா பாரு, ஆயுசு 100. அதனாலதான் இங்க வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயா, நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம் தெரியுமாய்யா?
தெரியாதுடா கூறுகெட்ட கொப்பா.
தம்பி, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு நான் சொல்றேன்.
ஐயா, ரொம்ப நல்லா பேசுறீங்கய்யா,
ரொம்ப நல்லா பேசுறதுனால தான் தம்பி எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்கீங்க.
நல்லா நகைச்சுவையாக பேசுறீங்க
நகைச்சுவையா பேசுறதுனால தான் தம்பி எதிர்கட்சிக்கு தலைவரா என்ன போட்டிருக்காங்க.
ஐயா. இதெல்லாம் ஓகே ஐயா. ஆனால் பெண்கள் பாதுகாப்பை பற்றி நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க, நிறைய புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்கீங்க. ஆனால் நீங்களே 2 கல்யாணம் பண்ணியிருக்கீங்களேயா, இது தப்பு இல்லையா?
புரியலையே
சின்ன வீடு வச்சுருக்கீங்கயா,
தம்பி, இதுவும் ஒரு வகையில பெண்கள் பாதுகாப்பு தான்.
இது பெண்கள் பாதுகாப்பா? புரியலையா
தம்பி? உங்களால ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், அதனால ஒரு கல்யாணம் பண்ணிருக்கீங்க. என்னால 2 பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், அதனால 2 கல்யாணம் பண்ணிருக்கேன். தம்பி, போன ஆட்சியோட எண்ணிக்கை, அதாவது டிஎஸ்கே தலைவரா இருக்கும் போது 2 கல்யாணம் பண்ணவங்களோட எண்ணிக்கை 5%. நான் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 கல்யாணம் பண்ணவங்களோட சதவீதத்தை எண்ணிக்கை பார்த்தேன்னா 8%, 3% அதிகமா ஆயிருக்குன்னு சொல்றேன்.
ஐயா? ஆனால் இன்றைக்கும் நம்ம ஊரில் 40 வயசாயும் கல்யாணம் ஆகாத நிறைய பேச்சுலர்ஸ் இருக்காங்கய்யா.
ஏய், ஏதோ 4 கேமரா கடிச்சிச்சு, ஒரு கோட்டு கடிச்சிச்சு, அர்ஜுன் கேரக்டர் கடிச்சிச்சு, நீ ஓவரா விவந்தவாதம் பேசுற. இது தப்பு, உனக்கு புரியல. ஒரு வாட்டி நீ சின்ன வீடு வச்சு,
ஐயா, ஒரு வாட்டி வைக்கிறது பேர் சின்ன வீடு இல்லைங்கய்யா.
அப்போ பல வாட்டி வைக்க பேரு தான் சின்ன வீடா? தம்பி, எதிர்த்து பேசணும்னே நீ பேசிட்டு இருக்க, இது தப்பு.
ஐயா, அதாவது நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, அந்த பேட்டி போட்டா அப்படின்னு ஒரு
தம்பி, சில விஷயங்களை சில இடத்துல தான் சொல்ல முடியும். அதாவது கோமணம் கட்டாம வேட்டி போட்டா மானம் போயிடும் நான் சொல்றேன், போவாது நீ சொல்ற.
ஐயா, ஆல்ரெடி உங்கள் மானம் போயிட்டு தான் இருக்கு.
புரியலையே.
இன்னைக்கு நீங்கள் வெறும் வேட்டி தான் கட்டிட்டு இருக்கீங்க.
ஏய் ஏய், கேமரா ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணியா? ஏய்,
ஐயா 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 ஐயா, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஃபார் ஃபன்யா. அங்கே பாருங்கய்யா, அங்கே பாருங்க, கேமரா பார்த்து வடை போச்சே சொல்லுங்க. ஐயா
என்ன கூப்பிட்டு வச்சு என்ன கலாய்க்கிறியா? இது எதிர்கட்சிக்காரன் டிஎஸ்கே செஞ்ச சதி, எனக்கு தெரியும்.
ஐயா, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இந்த புத்தகம் ஞாபகம் இருக்காயா?
என்ன புத்தகம்?
ஐயா, இது நீங்கள் எதுனா புத்தகம் தான் ஐயா. அதாவது சின்ன வீடாக வரட்டுமா பெரிய வீடாக வரட்டுமான்னு.
என்ன தம்பி சொல்றீங்க? என் கைப்படவே நானே எழுதின புத்தகம் எப்படி மறக்க முடியும்? அதுல குறிப்பா 16வது பக்கத்துல 4வது லைனு, எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி சின்ன வீடு.
அதனால ஒரு பெரிய ப்ராப்ளமே ஆச்சு, அதையும் நான் சால்வ் பண்ணேன்.
இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றீங்களா ஐயா?
நடக்கல நீ சொல்றியா?
ஐயா அது இருக்கட்டும் ஐயா. போன வாரம் நான் பிரச்சனை பண்ணது உங்கள் சின்ன வீடு பெரிய வீடு தானே ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்னையா நினைக்கிறீங்க?
தம்பி, எதிர்கட்சிக்காரன் 1000 சொல்லுவான், ஆனா நம்புறதுக்கு எவிடன்ஸ் இருக்கணும். உன்கிட்ட இருக்கா?
இருக்கியா? இதோ அதுக்கான வீடியோ கிளிப்.
யோ அரிசி போடியா?
உளுந்து போடுறா.
யோ உளுந்து போட்டு செம்மடி உனக்கு. அரிசி போடு.
எனக்கு உளுந்து போட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு அரிசி போடுவேன்.
அரிசி போடு, நான் அரிசி போடு ஃபர்ஸ்ட்.
போடுறா போடுறா.
ஐயா இதுக்கு என்னையா சொல்ல போறீங்க?
சைனா கிளிப் இது, நான் நம்ப மாட்டேன்.
ஐயா அந்த சைனாக்காரி உங்களோட முதல் சம்சாரம் ஐயா. என்னையா தண்ணி வேணுமா?
இதுல என்ன தப்பு?
ஐயா அது தப்பு இல்லையா? அந்த ரேஷன் கடைக்காரன் உங்க பொண்டாட்டிங்க அடிச்சதால மண்டை உடஞ்சி உங்களுக்கு கால் பண்ணா, அப்போ நீங்க எப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா?
ஐயா ஐயா, நான் ரேஷன் கடைக்காரன் பேசுறேன் ஐயா.
என்ன விஷயம் சொல்லுடா.
ஐயா, உங்க ரெண்டு பொண்டாட்டிங்களும் பயங்கர பஞ்சாயத்து பண்றாங்க ஐயா.
பஞ்சாயத்தா? என்னதுக்கு?
ஆமாய்யா, அரிசி கேக்குறாங்க ஐயா.
ஏ, அரிசி கேட்டா போட வேண்டியதானே?
ஐயா, ஒரு ரேஷன் கார்டுல எப்படியா ரெண்டு பேத்துக்கு அரிசி போட முடியும்?
ஏய், நல்ல கவனமா கேளு. அதுல ஒருத்தி என் பொண்டாட்டி, இன்னொருத்தி என் சின்ன வீடு.
சரியா?
இதுல ரெண்டு பேருக்குமே நீ அரிசி இல்ல உளுந்து இல்லைன்னு வச்சுக்கேன், ஏன் தலை உருண்டுரும். அதனால கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடு. அவளுங்களே மண்டை முடியெல்லாம் பிச்சு போட்டு கொஞ்ச நேரத்துல அவளுங்களே சீரியல் பார்க்க போயிடுவாளுங்க.
ஐயா
ஏய் சத்தம் இருக்க கூடாது.
ஐயா.
தம்பி, யாருக்கோ ரகுவரன் வாய்ஸே வராத ஒருத்தரை வச்சு மிமிக்ரி பண்ணிருக்கீங்க.
ஐயா அதை மிமிக்ரி பண்ணதே நீங்க தான் ஐயா.
தம்பி, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
ஐயா இது சரியான பதில் இல்லையா? லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு, மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல தம்பி, என்னால முடியாது. நான் பேட்டி முடிச்சுக்கிறேன்.
ஐயா பேட்டி இன்னும் முடியல, அப்படியே உட்காருங்கய்யா. மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு.
ஏய், அதை தானடா முன்னாடியே சொன்னேன், அதையே திரும்பி திரும்பி சொல்லிட்டா.
ஐயா அதுக்கு நீங்க கவுண்டரா படிக்கல, இப்பயாவது அடிப்பீங்கன்னு நினைச்சேன்.
கிட்ட உன்னை தூக்கி போட்டு அடிக்கிறேன். ஏண்டா, நான் தான் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டேன், இப்ப கேக்குறேன். இப்படியே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நாள் ஒரு நாள் சின்ன வீடு வச்சு அப்ப புரியும்.
ஐயா என்னையா எப்படி சொல்றீங்க?
பின்ன எப்படி சொல்லணும்?
என்னையா என்னமோ சின்ன வீடு வைக்கிறத பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க.
காலையில 8 மணிக்கு இவ இட்லி சுட்டிருப்பா, அவ 9 மணிக்கு தோசை சுட்டிருப்பா. பத்தாதுக்கு நிறைய எண்ணெய் வேற ஊத்தி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவா. நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லா கொலஸ்ட்ரால், சாப்பிடலன்னு வைக்கேன் மூஞ்சிலையும் கொமட்லையும் குத்துவா. சரின்னு சாப்பிட்டேன்னு ஏன் கொஞ்ச நேரத்துல தலை கிரு கிருன்னு சுத்தம். அதுக்கு மாத்திரை போட்டு தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள இந்த வீட்டுல கல்யாணம், அந்த வீட்டுல கருமாரி, இங்க மாலை வாங்கிட்டு போகணும், அங்க பொக்கே வாங்கிட்டு போகணும். மாத்தி கீத்தி வாங்கிட்டு போனேன்னு வையேன்,
ஐயா, இதெல்லாம் கேவலமா இல்லையா ஐயா?
ஏன் கேவலம் தம்பி? நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நீ தான் கேவலமா இருப்ப. எல்லா விஷயத்தையும் ஈஸி ஈஸின்னு சொல்ற. ஒரு நாள் சின்ன வீடு வச்சு பாரு தம்பி.
ஐயா, அது என்னோட வேலை இல்லையா?
பாத்தியா, உனக்குன்னு வரும்போது ஜகா வாங்குற பாத்தியா? தண்ணி குடிங்க தம்பி. லைவ் ரிலே போயிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க தம்பி. என்ன சொல்ல போறீங்க?
ஓகே தலைவா, நீ தான் தலைவா, நீ சொல்லி தலைவா.
ஏய், யார் அதை செட்டுக்குள்ள பிரெக்னன்ட் ஆன நீர் யானை அமுச்சு விட்டது?
ஐயா, யார் யா நீங்க?
நீ உங்களை ரசிகர் தொண்டு நீங்க என்னங்க மேல என்னங்க தலைவா வாழ்க.